ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காரில் I love Dubai அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி எழுதிருந்துச்சு. நான் பார்த்தேன், எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. இந்தியாவில் இருந்துட்டு இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு I love Dubai நான் காருக்கு பின்னாடி எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவம். போய் நிறுத்தி இவங்களை ஏதாவது கேட்டு விடணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கோவம். சரி போயிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்போ வந்து துபாயில் இருக்கக்கூடிய அந்த மன்னர் ஷேக் வந்து ஒரு இன்டர்வியூ பார்க்குறேன். இந்த மாதிரி துபாயை வந்து நாங்கள் செழிப்பாக மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. எனக்கு வந்து இந்த ஜியாகிரஃபி, உலக பொருளாதாரம் இதெல்லாம் அப்பயே எனக்கு அறிவெல்லாம் இருந்தங்காட்டி துபாயில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை முன்னேற்றுறதுக்கு இவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க, பாசிபிளே கிடையாது. அங்கே யா எப்படி குடியேறுவீங்க நீங்கள்? என்ன இருக்குது துபாய்க்குள்ளே? நீங்கள் மக்களை குடியேற்றுவீங்க. நீங்கள் மக்களை உள்ளே இழுத்தா மட்டும்தான் அந்த இடத்த நீங்கள் டெவலப் பண்ண முடியும். என்ன இருக்குது உங்ககிட்ட? அங்கே ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லாத இடத்த நீங்கள் வேணால் பெட்ரோல் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், நீங்கள் வேணால் எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான் நடக்கும். இம்போர்ட்டெல்லாம் மக்களை நீங்கள் உங்களால் பண்ண முடியாது அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொன்னேன். வருடங்கள் ஓடுச்சு. இப்போ நான் எழுதுறேன் காருக்கு பின்னாடி I love Dubai. மிகப்பெரிய மாற்றம். அந்த ஷேக் மன்னர்கிட்ட இன்னைக்கு இங்கே நாட்டில் எவ்வளோ தப்பு நடக்குது இல்லையா, அவர் சொல்கிறாரு, இந்த நாட்டில் பெண்கள் தனியாக போகட்டும், பெண்கள் மேலே யாராவது கை வச்சாங்கன்னா வைக்க மாட்டாங்க, வைக்கவே மாட்டாங்க, அதுக்கு நான் கேரண்டி. உங்கள் வீடுகளில் நீங்கள் திறந்து போட்டு நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம், ஒரு திருட்டு நடக்காது, கொள்ளை நடக்காது, வழிப்பறி நடக்காது, கற்பழிப்பு நடக்காது, கேரண்டி அப்படின்னு ஒரு அந்த ஷேக் மன்னர் அறிவிக்கிறார். எனக்கு ஆச்சரியம். இவரை நான் ஈஸியாக கடந்து போயிட்டேன் ஒரு காலகட்டத்தில். பின்னாடி ஒரு மிகப்பெரிய, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஷேக் வந்து ஒரு கடவுளாக தெரிஞ்சார். எப்படி ஒரு மனுஷ ஒரு ஜனநாயக நாட்டில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, ஒரு மன்னராட்சி காலத்தில் இது எப்படி இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டு ஆச்சரியம். இன்னைக்கு உலக அரங்கில் துபாய் அப்படியே தூக்கி மேலே வச்சிருக்கிறார். உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு. எல்லாருமே அவமானப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த துபாய் மன்னர் சொல்றாரு, அங்கே என்ன இருக்குது உங்கள் நாட்டில்? வெறும் மணல் தான் இருக்குது, மணலை நீங்கள் என்ன கட்டிட்டு போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த துபாய் மன்னர் சொன்னாரம்மா, இந்த உலகத்திலேயே மிக உயரமான கட்டடம் நான் கட்டி காட்டுறேன் அப்படின்னாரம்மா. மணல் மேலே, மணல் மேலே. நான் எனக்கு அந்த கட்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னைக்கு புர்ஜ் கலிஃபா உலகத்திலே மிக உயரமான கட்டடம், வெரி ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன், நிமிர்ந்து நிற்குது, சுத்தியும் கடல், இந்த பக்கம் எல்லாமே பாலைவனம், பயிர் செய்ய முடியாது, தொழில் நிறுவனங்களை நீங்கள் உருவாக்க முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்றுமே இல்லாத இடத்துல எல்லாத்தையுமே உருவாக்கி இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற நிறைய பேர் துபாயில் வீடு வாங்குறாங்க. கடவுள் நம்பிக்கை. நீங்கள் எந்த மதத்தை சார்ந்து வேணால் இருக்கலாம், ஆனால் உங்களுக்குள்ள ஆணி வேறா ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கணும். நான் நினச்சேன், இப்படி ஒரு தலைவன் பின்னாடி நிச்சயமாக நீங்கள் வாழலாம், துபாய் சிட்டிசனை நீங்கள் இருக்கிறதுல பெருமை வைக்கலாம், இப்படி மாற்ற முடியும். அவருக்கு வெளியே போனாருன்னு வச்சுக்கோங்களேன், கார்லலாம், அதாவது நம்ம இன்னைக்கு போகிறோம் இல்லையா இருபது கார் அப்படிலாம் போகிறதில்ல, ரெண்டே கார் அவ்வளோதான், முடிஞ்சே போச்சு. இவர் யாருங்க? இவர் தான் துபாய் மன்னர், அவ்வளோதான். Very simple. இன்னைக்கு சொல்கிறாங்க துபாய்க்கு நிகராக யாரும் வர முடியாது. நான் பாருங்களேன், ஒரு காலத்தில் I love துபாய்ன்னு எழுதியிருந்தவனை பார்த்து கோவப்பட்டேன்னா இன்னைக்கு அதை பற்றி பெருமையாக பேசுகிறேன்னா இதுதான் உங்கள் வாழ்க்கை. இப்படி தான் இருக்கணும். எக்ஸாம்பிள்னா இப்படி இருக்கணும். யார் நம்மளை அவமானமாக நினச்சாங்களோ அவங்க முன்னாடி கம்பீரமாக நிற்கணும். இதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருந்திருக்கும், எவ்வளோ அவமானங்கள் இருந்திருக்கும், தூக்கம் இல்லாத இரவுகள் எத்தனை இருந்திருக்கும், சாப்பாடு இல்லாத பொழுதுகள் எத்தனை இருந்திருக்கும். குடிக்க நல்ல தண்ணி கிடைக்காதுங்க. அங்கெல்லாம் நான்வெஜ் நிறைய சாப்பிட்றாங்கன்னு இருக்கு இல்லையா, அப்படி ஒரு டேர்ம் இருக்கு இல்லையா. மீன் க அங்கே சுற்றி கடல் தான் இருக்குது, கடலில் மீன் தான் கிடைக்கும். சுற்றி இந்த பக்கமெல்லாம் பாலைவனம், நீங்கள் எதையும் விவசாயமும் பண்ண முடியாது. அங்கே உங்களுக்கு வெஜிடேரியனில் இருந்தால் தான் ஹை காஸ்ட்டு, நான்வெஜ் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அங்கே நீங்கள் வெஜிடபிளே பார்க்க முடியாது. அதனால தான் அவங்க நான்வெஜ் சாப்பிட்றாங்க. இங்கே நமக்கு கடல் இல்லை, இங்கே எல்லாமே விவசாயம் பண்ணலாம். நான் பாருங்க பசுமையான சூழ்நிலை இருக்கிறேன், இங்கே கிழங்கு போட்டோன்னா வந்துடும், நாளைக்கு சாப்பிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இங்கேருந்து நான் வெஜிடேரியனாக இருக்கிறதுல என்ன பெருமை இருக்குது? அங்கே நீங்கள் இருக்க முடியுமா? இதுதான் பெருமை. உங்கள் வாழ்க்கை கடவுள் மேலே அதீத நம்பிக்கையாக இருந்துச்சு அப்படின்னா எந்த எக்ஸ்ட்ரீமில் இருந்தோ இன்னொரு எக்ஸ்ட்ரீமுக்கு தன்னை போல மாறும். அவர் ஒரு மிகச்சிறந்த எக்ஸாம்பிள். நானுமே இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருந்து இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு அப்படியே மாறியிருக்கேன். ஒரு மிகச்சிறந்த உதாரணம். உங்களுக்கு வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை மோசம் மட்டமாக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறப்ப இவங்கள மாதிரி ஆட்களை நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. உங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும், கடவுள் மீது ஒரு நம்பிக்கை பிறக்கும். அதன் பிறகு இந்த வாழ்க்கை உங்களுக்கு சுபிட்சமாக மாறும்.